நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மருத்துவச் சான்று என்பது மருத்துவர்களால் வழங்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிக்கான அந்த அடையாள அட்டை இருந்தால்தான் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் தமிழக அரசு வழங்கக்கூடிய அல்லது ஒன்றிய அரசு வழங்கக்கூடிய பல்வேறு சலுகைகளை பெற முடியும். அப்படி அடையாள அட்டை வழங்கும் போது மருத்துவர்களுடைய அஜாக்கிரதையால் மிக கடுமையாக மாற்றுத்திறனாளிகள் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாற்றுத்திறனாளிகள் வந்து இருபத்தி ஒரு வகையான பிரிவினராக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி வந்து எட்டு வகையான பிரிவினர் தான் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு இருபத்தொரு வகையான ஊனம் என்பது அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இருபத்தி ஒரு வகையான ஊனத்திற்கும் எந்தெந்த வகையான ஊனத்திற்கு எத்தனை சதவீதம் அளவிட வேண்டும், அந்த ஊனத்தினுடைய தன்மைக்கேற்ப எவ்வளவு மதிப்பெண் கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி மருத்துவர்களுக்கு தெளிவாக மத்திய அரசு வந்து கெஜெட் வெளியிட்டிருக்காங்க. ஒரு விரல் கட்டானா எவ்வளோ கொடுக்கணும், ஒரு கை கட்டானா எவ்வளோ கொடுக்கணும், கை முழங்கைக்கு கீழே கட்டானா எவ்வளோ கொடுக்கணும், ஒரு மனவளர்ச்சி இல்லாதவங்களுக்கு எவ்வளோ போடணும், ஒரு கண் பார்வையற்றவங்களுக்கு எவ்வளோ போடணும், காது இல்லாதவங்களுக்கு எவ்வளோ போடணும், தசை செய்தி நோயாளிகளுக்கு எப்படி போடணும், இப்படி பல்வேறு விதமான ப விஷயங்களை வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான் நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த அரசு கெஜெட் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆன பிறகும் கூட இப்பொழுதும் கூட பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் வந்து அந்த மருத்துவ சான்றிதழை புதிதாக அடையாள அட்டை வாங்கும் போது நம்ம போகிற போது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நம்மளை துன்புறுத்தக்கூடிய வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மா மாற்றுத்திறனாளிக்கான ஊனத்தினுடைய சதவீதத்தை வந்து குறைத்து போடுவது அல்லது கூட்டி போடுவது, அல்லது என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாத்துக்கும் சகட்டு மேனிக்கு போலியோ பாதிச்சவங்க, கை கட்டானவங்க, இது மாதிரி குணப்படுத்தவே முடியாத நோய்களுக்கு கூட ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேலிடிட்டி போட்டு அவங்கள திரும்ப திரும்ப மாற்றுத்திறனாளி ஆஃபீஸுக்கு வரவழைச்சு அவங்கள அலக்களிக்கிற போக்கு என்பதும் தொடர்ச்சியாக நீடிச்சிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் திண்டுக்கல் மாவட்டத்திலையும் இந்த பிரச்சனை விதிவிலக்கில்லை, இது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. நம்மளும் தொடர்ச்சியாக நம்ம கண்டிக்கிறோம், அதுக்கான போராட்டங்கள் நடத்துகிறோம். இப்படிலாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தால் கூட கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக நான் நத்தம் ஒன்றியத்தில் ஒரு செந்துறை அப்படிங்கிற கிராமத்துக்கு நான் போய் மாற்றுத்திறனாளி சந்திக்கிறதுக்காக நான் போயிருந்தேன். அப்போ ஒரு மாற்றுத்திறனாளி வந்தார். மாற்றுத்திறனாளி வந்தோடனே இந்த மாதிரி இப்போ தான் அடையாள அட்டை வாங்கிட்டு வந்தேங்க, உங்கள் சங்கத்தில் தான் சேரணும் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லி அடையாள அட்டையை பார்த்த உடனே எனக்கு மிக கடுமையான மன அதிர்ச்சி ஏற்பட்டுருச்சு. என்ன அதிர்ச்சி அப்படின்னா, அவர் முதுகுத்தண்டோட பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி, ஒரு கொத்தனாராக இருந்தவர் சாரங்க சாரத்துலேருந்து மேலே வேலை செஞ்சுருக்கும்போது தவறி கீழே விழுந்து இடுப்பெலும்பு உடஞ்சி அவருக்கு யூரின் நிற்காமல் போயிட்டு இருக்குது. அவர் வந்து எதையும் எந்த வேலையுமே அவர் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய அந்த நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவர் அடையாள அட்டை வாங்குறதுக்காக அவருடைய கிராமத்துல இருந்து மாற்றுத்திறனாளி ஆஃபீஸுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணி கார் வச்சு வந்து ரெண்டு முறை அலைஞ்சு அடையாள அட்டை வாங்கியிருக்காரு. அடையாள அட்டையில் ஊனத்துடைய தன்மை எழுபத்தஞ்சு சதவீதம் போட்டாங்க. அது சதவீதத்தை கரெக்டாக போட்டால் கூட வேலிடிட்டி எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா கால நிர்ணயம் வந்து வெறும் ஆறு மாதம் மட்டும் தான் போட்டிருக்காங்க. இந்த ஆறு மாதத்தை வச்சு இவர் எப்படி கண்ணு மூடி கண்ணு திறக்கக்குள்ள ஆறு மாதம் ஓடிடும். அப்போ மீண்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் செலவழிச்சு வந்து அட்டை வாங்குறதா, இது எப்படி சரியா இருக்கும்? ஒரு முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி எப்படி அவன் குணமடைவான்? குணமடைய வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையில அவனுக்கு வந்து ஆறு மாதம் போடுறது. அதே மாதிரி கை துண்டிச்சு போய் ஒரு மாற்றுத்திறனாளி போயிட்டா புண்ணு ஆறுனாத்தான் அவனுக்கு போடுவேன், இல்லைன்னா புண்ணு ஆறலைன்னா நான் போட மாட்டேன் அப்படி. கை இப்போ நான் என்ன கேட்குறேன், நகமோ முடியோ வெட்டனா வளரும், கை வெட்டினா வளருமா, கால் வெட்டினா வளருமா? அப்போ இது மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து மருத்துவர்கள் பண்ணுறது என்பது ரொம்ப எங்களுக்கு மன வருத்தமாக இருக்குது. இது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த மாற்றுத்திறனாளி பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளியுடைய காணொலியை நீங்கள் பாருங்கள். இருங்க இருங்க, ம் இறங்க,
இதே நம்பர் வச்சுக்கிறேன்.
அப்படி வாங்க. தொடர்ச்சியாக திண்டுக்கல் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை கொடுக்கும்போது மாற்றுத்திறனாளிக்கு உரிய சதவீதத்தை போடாமலும், அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கு வந்து நிரந்தர அடையாள அட்டை கொடுப்பதற்கு பதிலாக எல்லா வகையான ஊனத்திற்கும் ஆறு மாதம் முதல் ஐந்து ஆண்டுகள் வரை தொடர்ச்சியாக அவர்களுக்கு நிரந்தர அடையாள அட்டைக்கு பதிலாக தற்காலிக அடையாள அட்டை கொடுப்பதும் தொடர்கதையாக இருக்கிறது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற மாற்றுத்திறனாளி பத்து நிமிஷம் கூட அவரால் நிற்க முடியாது, அவரால் நடக்க முடியாது. அவர் நடந்துட்டு இருக்கும்போதே யூரின் உட்பட வந்துடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இவருக்கு வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் அடையாள அட்டையில போட்டுட்டு அவருக்கு என்ன போட்டிருக்காங்கன்னா வெறும் ஆறு மாதம் மட்டும் வேலிடிட்டி போட்டிருக்காங்க. இவரை வந்து மாற்றுத்திறனாளி ஆஃபீஸுக்கு தூக்கிட்டு போயிட்டு வர்றது அப்படின்னா குறைஞ்சபட்சம் இவர் இருக்கிற ஊர் வந்து செந்துறையில் இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணா தான் இவரை கூட்டிட்டு போகக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கு. இப்படி செலவு செஞ்சு இவரை கூட்டிட்டு போய் பார்த்துட்டு வரக்கூடிய சூழ்நிலையில ஆறு மாதம் மட்டும்தான் இந்த செல்லும் அப்படின்னு சொல்றது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது தொடர்ச்சியாக திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த அரசு மருத்துவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. கைகள் துண்டிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி கூட கை புண்ணு ஆறல, அதனால அவருக்கு நான் கொடுக்க முடியாது, புண்ணு ஆறுனதுக்கு அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன நகமா இல்ல முடியா வெட்டின உடனே வளர்றதுக்கு? அப்ப கை வெட்டப்பட்டால் வெட்டப்பட்டது வெட்டப்பட்டாதான் எடுக்க முடியாது. அப்ப அந்த மாதிரியான மாற்றுத்திறனாளி கூட நிரந்தர அடையாள அட்டை போடாமல் இது போன்று வஞ்சிக்கிறது மிகப்பெரிய குற்றமா இருக்கு. ஐயா சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
ஆண்டிச்சாமி சார்.
ஆண்டிசாமி.
ஆண்டிச்சாமி.
உங்களுக்கு என்ன ஆச்சு?
நான் கொத்தனார் வேலை பார்த்தேன்.
சரிங்க,
மேலே மாடியிலேருந்து சாரத்துலேருந்து தவறி விழுந்துட்டு இடுப்பு ஒடிஞ்சு போச்சு.
சரி, ம்
அப்புறம் எனக்கு அம்மா அப்பா யாரும் இல்லை, நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு பிள்ளைங்க மட்டும்தான்.
சரி.
அதனால் கவர்மெண்ட்லேருந்து ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்காக இப்போ ஆறா ஆறாந்தேதி போனேன் போன மாதம்.
அப்படின்னா அடையாள அட்டை வாங்க போனீங்க. எப்போ அடையாள அட்டை வாங்க போனீங்க? ஆ,
போயிட்டேன்னா
எவ்வளோ நேரம் அங்கே காத்திருந்தீங்க?
நான் அன்றைக்கி ஒரு பொழுதுக்குமே அங்கே ஃபுல்லாகவே காலையில் காத்திருந்து வாங்கி போயிட்டு ஆறு மணிக்கு வீட்டுக்கு வரையில் எட்டு மணி ஆயிடுச்சு.
காலையிலேருந்து நான் சாயங்காலம் வரைக்கும் காத்திருந்தீங்க. இந்த அடையாள அட்டையை காலையில் ஒம்பது மணிக்கு போயிட்டு பத்து போயிட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் கொடுத்தாங்க.
நான் ஆட்டோவுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து ரெண்டாயிரரூவா மொத்தம் செலவு பண்ணி சாப்பாடு செலவு எல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவு.
ஆ ம்
அப்புறம் திரும்ப வந்தால் தான் அந்த விஓகிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி இதை கொண்டு வாங்கப்பானாங்க. அன்னைக்கு திரும்ப ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவு.
ம்.
இப்போ ஐயாயிரரூவா செலவு பண்ணியிருக்கு.
ரெண்டு நாள் ரெண்டு நாள் செலவு பண்ணிருக்கீங்க.
ரெண்டு நாள் செலவு பண்ணி.
பார்த்தீங்களா நண்பர்களே, இவ்வளவு மோசமாக நடக்கக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளிக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் ஊனம் போட்டு ஆறு மாதம் வேலிடிட்டி மட்டும் போடுறது என்பது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? அப்போ இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை திரட்டி திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பாக ஒரு மிகப்பெரிய முற்றுகை போராட்டத்தை நம்ம நடத்த போகிறோம். இந்த போராட்டத்தின் வாயிலாக மருத்துவர்கள் கண்டிப்பாக நாங்கள் ஒன்று நாங்கள் சொல்லிட்டோங்கிறதுக்காக கூட போடு, நாங்கள் சொல்லிட்டோங்கிறதுக்காக குறைச்சி போடு அப்படிங்கிறலாம் கிடையாது. அரசு கெஜெட்டில் என்ன சொல்லிக்கோ உண்மையான மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்மையான பலன்கள் அனைத்தும் போய் சேரணும் அப்படின்னா நீங்கள் வந்து சரியாக நீங்கள் நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத சொல்கிற வகையில் மருத்துவர்களை கண்டித்து இந்த போராட்டம் நடத்த போகிறோம். இந்த போராட்டத்துக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வேணும். ஏன்னா இது மாதிரி நீங்கள் நிறைய பாதிச்சிருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.